சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொல்றார், யா ரசூலல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய பாதையில் போகணும், நான் ஜிஹாதுக்கு போகணும், என் தாய் தந்தையர் வேண்டான்னு சொல்ல சொல்ல நான் வந்திருக்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் அழுதுகிட்டே இருக்கிறாங்க, நான் உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரை சபாஷ் போட்டு பாராட்டல, நீதான்பா அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காண்டு உயிரை கொடுக்க வந்திருக்கிற, பெற்றோர்களை கூட நீ கண்டுக்கலன்னு சொல்லி பாராட்டல. மாறா இப்போ சொன்னாங்க, நீ வந்து அல்லாஹ்வுடைய பாதையிலலாம் போக வேண்டாம், போய் உன்னுடைய தாய் தந்தையரை போய் வரும்போது நீ அள வைத்து விட்டு வந்தாய் அல்லவா, போய் அவர்களை சிரிக்க வைன்னு சொன்னாங்க. அவங்கள போய் சிரிக்க வை. ஃபஅத்ஹிக்குஹுமா கமா அபுகைத்தஹுமா, வரும்போது அள வச்சுட்டு வந்தேன்னாரு பாருங்க, போய் அவங்கள சிரிக்க வைன்னு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையானவர்களை, இப்படி தாய் தந்தையர் விஷயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு நமக்கு வலியுறுத்தி இருக்கிறாங்க. பெற்றோருக்கு நீங்கள் செய்யக்கூடிய உபகாரங்கள் உங்களுடைய ஆயுளை அதிகப்படுத்தும், உங்களுடைய ரிசுக்கில் அபிவிருத்தியை தரும் என்று திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. பெற்றோர்களை நீங்கள் வந்து உபகாரமாக அவங்கள கவனிச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் மறுமையில் உங்களுக்கு விசாரணை லேசாக போயிடும். மஹ்ஷர் மைதானத்தில் யாருக்கு விசாரணை லேசாகும்னு சொன்னால், யார் தன்னுடைய தாய் தந்தையருக்கு உபகாரமாக இருந்தாரோ அவருக்கு லேசாயிடும்.